Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு ரவையும் மைதாயும் வச்சு onniyappam எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு துண்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அதை ஒரு கப்பு தண்ணியில் நான் வந்து மெல்ட் பண்ணதுக்காக நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். அது நல்லா மெல்ட் ஆகட்டும், தண்ணி மாதிரி ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா நம்ம இப்போ அதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்துக்கலாம். ரவையை வந்து எடுத்து நல்லா இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரவை வந்ததும் ஒரு வாசனை வரும் பாருங்கள். அந்த வாசனை வர்றது வரைக்கும் நம்ம நல்லா இந்த மாதிரி ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரவையை வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறமா அதை ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு நம்ம 1.5 கப் அளவுக்கு மைதா எடுத்து நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு இலக்கி கொடுத்துக்கோங்க. இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம அங்கே மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் சர்க்கரை தண்ணி, அதை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம கலக்கி எடுக்கலாம். கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா கலக்கி எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட்டி இல்லாத கலக்கினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம இதை எடுத்து ஊற்றி நம்ம அதை நல்லா நம்ம ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு 3-4 ஏலக்காய் பொடிச்சு அதை நம்ம அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூனு கருத்த எள் எடுத்துக்கோங்க, அதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இலக்கி ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ அது அங்கே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக கோரி நம்ம விட்டுக்கலாம். விட்டு பொரிச்சு எடுக்கலாம்.
தீயை வந்து மீடியம் சைஸில் வச்சு வேக வைங்க. அப்புறமா மேலே இருக்கிறது அல்லது மேலே இருக்கிறது வந்துருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் சைஸில் வச்சு நம்ம தீயை பற்ற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வந்துச்சு. நம்ம இப்போ மறைச்சி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அது வந்துச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அடுத்ததை விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி விட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சூப்பராக ரவையும் மைதாயும் வச்சு ஒரு உண்ணியப்பம் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.